Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனில் எனக்கு என்ன பார்க்க போகிறேன்னா, பசங்க லீவ் விட்டாச்சு, வீட்டில் இருக்காங்க. அடிக்கடி எதனா செஞ்சு கொடுமா, ஏம்மா எனக்கு கூலிங்காக வேணும், சில்லுன்னு எதனா செஞ்சு கொடுமா, அந்த மாதிரி கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்கக்குள்ள வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக நல்லா பசங்களுக்கும் பிடிச்ச மாதிரியும் இருக்கணும், சிம்பிளாகவும் இருக்கணும் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அப்போ இதை செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அதிகபட்சம். உடனே செஞ்சு உடனே கொடுத்தீங்கனாக்கா பசங்க நல்லா விரும்பியும் குடிப்பாங்க, வித்தியாசமாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டே செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. இந்த மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே இதோட சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய மையம் இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சா தான் நம்ம குடிக்கக்குள்ளேயே வாயில் போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டு அதே மிக்சி ஜாரில் பசுந்தயிர் எடுத்துக்கிறேன் நான் இப்போது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு கரண்டி அளவு பசுந்தயிர் எடுத்துக்கிறேன். புளிப்பு இல்லாமல் எடுத்துக்கங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா நம்ம ஓட்டி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட மோர் சிலிப்பு இருந்தால் அதில் சிலிப்பு எடுத்துக்கங்க. என்கிட்ட இல்லாததால மிக்சி ஜாரில் ஓட்டிக்கிறேன் நான். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது நல்லா ஓட்டி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் ஆல்ரெடி நான் பவுலில் மாற்றி வச்சது கூட இதை ஊற்றிக்கலாம். இப்போ இதே ஜார்லேயே ஒரு கால் லிட்டர் அளவு தண்ணி எடுத்தால் போல் நல்லா கழுவுனாப்பில் இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணப்போல் உப்பு பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அரைக்கக்குள்ளே உப்பு போட்டிருக்கோம். உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. உப்பு கம்மியாக இருக்குது இப்போது நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் கரண்டி அதில் மிக்ஸ் பண்ண மாதிரி டேஸ்ட் பாருங்கள். மறுபடியும் டேஸ்ட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இருக்கிறதுனால நான் அதிகமாக மறுபடியும் போடலை. இப்போ இது ஒரு நம்ம கப்புக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு பசங்கன்றது ரெண்டு கப்பில் மாற்றிக்கிறேன் நான். இப்போ கப்பில் மாற்றினதுக்கப்புறம் இப்போ இதுக்கு மேலே கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு பொடியாக கட் பண்ண மாங்காவை ரெண்டுத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு மேலே கடைசியாக அப்போது காரா பூந்தி சேர்த்துக்கிறேன்.
காராபூந்தியோடு சேர்த்து மாங்காவும் காராபூந்தியும் சேர்த்து பைட் பண்ணக்குள்ளே டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பசங்க இந்த மாதிரி நம்ம போட்டு கொடுக்கக்குள்ள நார்மலாக மோராக கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுக்கக்குள்ள கண்டிப்பாக விரும்பி மாங்காய் காரா பூந்தி எல்லாமே இருக்கிறதுனால விரும்பி குடிப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், விரும்பியும் கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.